இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். இன்னைக்கான tamil சினிமா நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே இந்த மொமெண்ட் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒரு படம் என்ன அப்படின்னா, லைகா ப்ரொடக்ஷன் அவங்களுடைய தயாரிப்புல shankar அவருடைய இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் rajinikanth அவருடைய நடிப்புல வெளிவர இருக்கும் படம் தான் 2.0. இந்த படத்துக்காக தான் நம்ம வெரி வெயிட்டிங், வெறித்தனமா வெயிட்டிங் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆடியோ லான்ச்லாம் பிரம்மாண்டமா நடந்தது a r rahman sir அவருடைய மியூசிக்ல. ஸோ இந்த படத்தினுடைய டீசர் சீக்கிரமே ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்ட் டைம்ஸ்ல சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த படம் ஏன் இவ்வளோ டிலே ஆகுது அப்படின்னா, டெக்னிக்கல் வைஸ் ஸ்ட்ராங்கான படம். பொதுவாகவே சங்கருடைய படங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா நிச்சயமா அதுல பிரம்மாண்டம் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துல பிரம்மாண்டமா பண்ணிட்டு இருந்தவர் எந்திரன் படம் நல்லாவே பிரம்மாண்டமா இருந்தது. அதே மாதிரி tamil சினிமா இண்டஸ்ட்ரியில ரொம்ப முக்கியமான ஒரு படம், அதிகமான ஒரு ப்ரொடக்ஷன்ல நல்ல ஒரு டெக்னிக்கல் சப்போர்ட்டோட வந்த படம் எந்திரன் படம். அதுக்கப்புறம் அதனுடைய தொடர்ச்சியா தான் 2.0 வந்துட்டு உருவாகிட்டு இருக்கு. ஸோ அந்த படத்திலையுமே சில பல VFX work, அதே மாதிரி ஹாலிவுட்ல என்ன டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணுவாங்களோ, ஹாலிவுட்ல டெக்னீஷியன்ஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாம் அப்படியே ஒரு டீமா கொண்டு வந்து 2.0ல ஒர்க் பண்ண வச்சுட்டு இருக்காரு. கிராபிக்ஸ் அண்ட் VFX ஒர்க்ஸ்லாம் நடந்துட்டு இருக்கிறனால நம்ம எல்லாருக்குமே 3D விஷுவல்ஸ்ல கொடுக்கறனால தான் இவ்வளவு டிலே ஆயிட்டு இருக்கு. பட் சீக்கிரமே டீசருமே 3Dல தான் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. 3D எஃபெக்ட்ல ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு அதுவும் tamil சினிமா பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமா அது கோலிவுட்டுக்கு ஒரு பெரிய பெருமைக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்கும். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவருடைய நடிப்பு அப்படின்னாலே பொதுவாகவே அவர் வந்து ஸ்கிரீன் முன்னாடி வந்து நின்றா ஒரு மாசான ஒரு மெருகேத்தனக்கூடிய ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் அவர் கொடுப்பாரு. ஸோ amy jackson கூட நடிச்சிருக்காங்க, அதே மாதிரி akshay kumar அவர்கள் வேற நடிச்சிருக்காரு. ஸோ இவங்க எல்லாருமே வந்துட்டு டெக்னிக்கல் வைஸ் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அந்த படத்தினுடைய காஸ்ட் அண்ட் க்ரூவும் பயங்கர ஸ்ட்ராங்கா தான் இருக்கு. ஈக்குவல் டு Avatar க்கு ஏத்த மாதிரி ஒரு விஷுவல்ஸ்ல டெக்னிக்கல் வைஸ் ஸ்ட்ராங்கான ஒரு படத்தை shankar அவர்கள் இயக்கிட்டு இருக்காரு. அது எல்லாமே நம்ம tamil சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்கும். ஸோ 2.0க்கு தான் நாங்க எல்லாருமே வெறித்தனமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சீக்கிரமே டீசரை ரிலீஸ் பண்ணுங்க, அதே மாதிரி படத்தினுடைய டேட் அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்கள், 2.0க்கு எவ்வளவு எக்ஸைட்மெண்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம kalakkal cinemaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.